கிளிநொச்சியில் நோர்வே நாட்டவரின் பாரிய தோட்டம். கிளிநொச்சி மாவட்டத்தில் இயக்கச்சி முகாவில் பிரதேசத்திலுள்ள அகரன் மாதுளை தோட்டமே இதுவாகும். நோர்வே நாட்டில் வசிக்கும் ஒருவரின் முயற்சியால் சுமார் 500க்கும் மேற்பட்ட மாதுளங்கன்றுகள் நாட்டப்பட்டு அவை சிறப்பாக வளர்ந்து பயன் தரும் தருவாயில் மாதுளம் பழங்கள் காய்த்து குலுங்குகின்றன. இந்த தோட்டத்தில் மூன்று விதமான மாதுளை இனங்கள் காணப்படுகின்றன.
வெளிப்படை நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் வந்து இன்றைக்கு வந்திருக்கிற எங்கேன்னு சொன்னால் கிளிநொச்சி மாவட்டத்தில் இயக்கச்சி பகுதியில் முகாவில் என்ற ஒரு பிரதேசத்தில் உள்ள ஒரு ஃபார்ம், அதாவது அகரன் ஃபார்ம் என்ற ஒரு பாரிய தோட்டம் ஒன்றுக்கு வந்திருக்கிறோம். அதாவது இங்கே வந்து மாதுளை தான் பிரதானமாக செய்யப்படுகின்றது. அத்தோட மாந்தோட்டமும் சிறிய அளவில் செய்யப்படுகின்றது. அதாவது மாமரங்கள் நாட்டப்பட்டும் சிறிய அளவில் செய்யப்படுகின்றது. அதுபோல் கொய்யா மரங்களும் நாட்டப்பட்டு செய்யப்படுகின்றது. இந்த நிலையில் இந்த தோட்டத்தை நாங்கள் பார்வையிட்டு தோட்டத்தை வந்து செய்கின்ற உரிமையாளருடன் வந்து நாங்கள் இது தொடர்பில் கலந்துரையாடி இருந்தோம். அது தொடர்பான காணொளிகளை வந்து நீங்கள் காணலாம். இது கோல்டன் ரெட் தானே?
Golden red angel.
நல்ல சிவப்பு முத்தன்னு.
நல்ல சிவப்பு. டைமண்ட் மாதிரி இருக்கு.
அதுதானே.
தங்கம்.
இது வந்து நிமாலி இனம்.
நிமாலியா?
ம், ஸ்ரீலங்கன் வெரைட்டி. நல்ல பிங்க் கலரில் இருக்கும் வந்து. நல்ல பெரிய காய், இன்னும் வளர கிடக்கு வந்து.
அரை கிலோ நிற்கும் ஒரு இது.
400 கிராம் இப்போ வரும்.
வணக்கம் அண்ணன்.
வணக்கம்.
உங்களை ஒரு அறிமுகம் செய்தீங்களா நல்லது.
என் பேர் மோகன். நான் தான் இந்த அகரன் ஃபார்ம் என்ற உரிமையாளர்.
உங்களோட சொந்த இடம் எது? தற்போது நீங்கள் வசித்து வருகின்ற இடம் எது?
சொந்த இடம் வந்து உடுத்துறவம்பாடி. நான் கிட்டத்தட்ட 27 28 வருஷமா நோர்வேல வசித்து வருகிறேன்.
உங்களுக்கு வந்து இந்த மாதுளை தோட்டம் செய்ய வேண்டும் என்ற ஐடியா வந்து எப்படி வந்தது?
எனக்கு வந்து தோட்டம் செய்யணும்னு சின்ன சரியான விருப்பம். ஸோ அதுக்கான அறிவை கொஞ்சம் வளர்த்து கொண்டு தான் அந்த யூடியூப் மூலமாக வந்து சேர்ந்து அதுக்கான இங்கே காணியள வேண்டி இங்கே வந்து இதை உருவாக்கினான். வந்து உருவாக்கின நோக்கம் வந்து 4 பேருக்கு வேலை வாய்ப்பும் கொடுக்க வேணும். ஸோ நானும் அதை அனுபவிக்க வேணும், எல்லாரும் அனுபவிக்க வேணும். ஒரு நோக்கத்துக்காக இதை இப்போ உருவாக்கி இன்றைக்கு இது 3வது வருஷம் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு வந்து விட்டுருக்கிறோம் வந்து.
இதுல நீங்கள் என்னென்ன விதமான மாதுளையை வந்து நாட்டியிருக்கிறீர்கள்?
உங்கள்கிட்ட கிட்டத்தட்ட 3 விதமான மாதுளை இருக்கு வந்து இனம் இருக்கு. ஒன்று வந்து நிமாலி என்று சொல்லி ஒரு பச்சை இனம், உள்ளுக்கு ஒரு லைட் பிங்க் கலர்ல இருக்கு, ரோஸ் கலர்ல. ரெண்டாவது வந்து ரெட் ஏஞ்சல் வந்து அது சாதாரணமாக இந்தியன் மாதுளை பகவான் சொல்லக்கூடிய ஒரு இனம் வந்து. அடுத்த மூன்றாவது கோல்டன் ரெட் ஏஞ்சல்னு சொல்லி கடுஞ்சிவப்பு, சாதாரணமாக அந்த காய் ஒரு 200 கிராம் 250 கிராம் வரக்கூடிய ஒரு இனம் வந்து.
உங்களுக்கு இந்த மாதுளை தோட்டத்தால வந்து நீங்கள் எதிர்பார்த்ததை விட லாபத்தை அடைஞ்சிருக்கிறீர்களா?
எங்களுக்கு இது முதல் தரம் நாங்கள் செஞ்சு எங்களுக்கு அவ்வளோ அதுக்கு அறுவடை போகவே இல்லை. ஏன்னு சொன்னால் நோய் தாக்கம் கொண்டு வந்து மழையும் வந்து கொஞ்சம் பாதிக்கப்பட்டுட்டோம் வந்து. அதுல இருந்து கிடைக்கப்பெற்ற அனுபவங்களை வச்சு தான் இந்த முறை நாங்கள் சக்சஸ் இதை செஞ்சிருக்கிறோம் வந்து.
இதை எல்லாட்ட கையிலையும் கொண்டு போய் சேர்க்கணும். மக்கள்கிட்ட வந்து போனால் தான் நாங்கள் அதை ஒரு வெற்றியாக பார்க்கலாம். தனியாக உற்பத்தி செஞ்சுட்டு வெற்றி என்று சொல்ல முடியாது வந்து. அதை எல்லாட்ட கையிலையும் கொடுத்து அறுவடை போனால் தான் அது ஒரு வெற்றிகரமாக பார்க்கலாம் வந்து. ஸோ எல்லாட்ட சப்போர்ட்டும் தேவை வந்து. எல்லாரும் வேண்டி நாங்கள் ஒரு காணிக்கில் செய்கிறோம். ஸோ அப்போ எல்லாரும் வேண்டி அதை சாப்பிட்றாங்க. அதான் எங்களுக்கும் ஒரு பிரயோசனமாக இருக்கும் வந்து. அவையும் அந்த ஒரு பிரயோசனப்படுகிறது.
இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா எங்க இலங்கையில வந்து இந்தியன் பழங்கள், சைனா பழங்கள் வந்து இறக்குமதி செய்யப்படுகின்றன. அதிக அளவில் இறக்குமதி செய்யப்படுகின்றன. இவ்வாறான நிலையில வந்து 5 வருடங்களுக்குள் வந்து மாதுளை தோட்டங்கள் பெருகி கொண்டிருக்கின்றன. இந்த நிலையில இந்த இறக்குமதியை வந்து நிறுத்தி எங்களோட இலங்கை பழங்களையே இலங்கைக்குள் விநியோகம் செய்ய வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் என்று நினைக்கிறீர்கள்?
இல்ல, எல்லாரும் வீட்டுக்கு குறைஞ்சது ஒரு 10 மரமோ 50 மரமோ தங்களால முயன்ற அளவுக்கு எல்லாரும் வச்சால் சாதாரணமாக வீட்டுல மாமரம் நிற்கிற மாதிரி இந்த மாதுளை வந்து காய்க்கும். ஸோ இறக்குமதியான பழங்கள் வந்து தடை செய்யப்படும். எல்லாராலையும் ஒரு இன்றைக்கு மாதுளை விற்கிற காரணம் அதிக விலை வந்து அதுக்கான உற்பத்தி செலவு கூட வந்து, அதனால தான் அந்த விலை விற்கிறோம். இந்தியன் பழத்துக்கு போட்டியாக நாங்களும் அந்த விலைக்கு கொடுத்து கொண்டிருக்கிறோம். ஸோ நாளைக்கு நாங்கள் எல்லாரும் வைக்கணும்னா உற்பத்தி கூடும். அப்போ அந்த பழத்தை வந்து எல்லாராலையும் பெற்றுக்கொள்ள முடியும் வந்து. ஸோ இறக்குமதி தடை செய்யப்படும் வந்து. ஸோ எங்களோட நாட்டுக்கு நாங்களே டொலர்ஸை வந்து உருவாக்கி கொடுப்போம் வந்து.
மேலதிகமாக வரும்போது வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்யலாம்.
மேலதிகம் வரும்போது உற்பத்தி அதிகரிக்கும் போது அதுக்கான எக்ஸ்போர்ட்னு சொல்லி ஒரு குவாலிட்டி இருக்குது தானே, அதுக்கான தரத்துல எல்லாரும் செய்யணும்னு சொன்னா நாங்கள் 5, 50, 100 கிலோண்டு அனுப்ப முடியாது. 1000, 2000 கிலோண்டு டன் கணக்கில் தான், ஒரு குபிக் கணக்கில் தான் அனுப்ப முடியும் வந்து. நான் அங்கே இருக்கிறபடியா எப்படி ஒரு பொருட்களை ஏற்றுமதி செய்யலாம்ன்ற விவரம் தெரியும்ன்றபடியா நானும் செய்கிறபடியா தெரியும் வந்து. சும்மா நாங்கள் 5, 10 கிலோன்னு அனுப்ப முடியாது வந்து. அப்படி எல்லாரும் செஞ்சு எல்லா ஃபார்மர்ட்டையும் அதை கலெக்ட் பண்ணி அந்தந்த நாடுகளுக்கு நாங்கள் பிரித்து இன்றைக்கு மாம்பழங்களை எக்ஸ்போர்ட் பண்ற மாதிரி இந்த மாதுளம்பழத்தையும் ஸ்ரீலங்காலேருந்து நாங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு குவாலிட்டி தரத்துக்கு கொண்டு வந்தால் கிடைக்கும். கட்டாயம் நாங்கள் இன்னும் அதிக லாபத்தை பார்க்கலாம்.
இப்போ வந்து நீங்கள் நோர்வேல இருந்து கொண்டு இங்க வந்து ஒரு முதலீட செய்து ஒரு மாதுளை தோட்டம், அதோட மாங்கன்றுகளையும் வைத்திருக்கிறீர்கள், கொய்யா கன்றுகளும் இருக்கின்றன. இதை விட இன்னும் பெரிய அளவில் தோட்டம் செய்ய வேண்டும் என்ற ஒரு இலக்கு உங்களிடம் இருக்கா?
நிச்சயமா என்னட்ட பாரிய ஒரு இலக்கொண்டு இருக்குது. அதை நோக்கித்தான் பயணிக்கிறேன். இது அதுக்கான ஒரு அடித்தளம். இதுல கிடைக்கிற அனுபவங்களை பெற்றுக்கொண்டு நம்பிக்கையான விசுவாச ஆட்களையும் வேலையாட்களையும் கொண்டு பெரிய ஒரு தளம் உருவாக்குறதுக்கு தயாராகி கொண்டிருக்கிறேன். வெளிப்படையாக சொல்கிறேன்.
கனகாலமாக வெளிநாட்டில் இருக்கிறீங்க. இப்போ எங்களோட வடக்கு கிழக்கு இளைஞர்களை பொறுத்த மட்டும் வேலை வாய்ப்பு இல்லை என்ற ஒரு பிரச்சனையில வந்து வெளிநாடு சென்று வேலை வாய்ப்பை தேடுவதற்கு தான் முயற்சி மேற்கொள்கிறோம். இந்த நிலையில இங்க வாழ்ற அந்த வடக்கு கிழக்கு இளைஞர் யுவதிகளுக்கு வந்து நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
அப்படி சொல்ல முடியாது. இங்கே நிறைய வேலை வாய்ப்பு இருக்கு வந்து. வெளிநாட்டுக்கு விட இங்க வேலை வாய்ப்பு இருக்குது.
நாங்களும் ட்ரை பண்ணுறோம். ஆனால் வேலைகளுக்கு ஆட்கள் எடுக்கிறதா இங்கே பெரிய பிரச்சனையாக இருக்குது வந்து. வந்தால் நிரந்தரமாக நிற்க மாட்டேங்கிறோம். அப்படி ஒரு பிரச்சனை. அங்கே என்ன எங்களுக்கு நிறைய கமிட்மெண்ட் இருக்குது. வேலைக்கு நாங்கள் கட்டாயம் போய் ஆகணும். எந்த காத்தடிச்சானே, புயல் அடிச்சானே, மழை அடிச்சானே, சின்ன எவ்வளோ குளிரண்டாலும் நாங்கள் அந்த வேலைக்கு போய் அந்த வேலையை செஞ்சாலும் ஆகணும் வந்து. இங்கே அப்படி இல்லை வந்து. இன்றைக்கு மழை என்றா ஐயோ இன்றைக்கு மழை நாங்கள் வீட்டை வேலைக்கு வர மாட்டோம் வந்துட்டு இருப்பினோம் வந்து. ஸோ நாங்கள் மழை என்றாலும் இன்றைக்கு பார்க்கத்தான் வேணும். பறவைகள் வரும், சாப்பிடும், ஆக்களை வச்சு நஞ்சு நிற்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது வந்து. ஸோ அப்படியான இங்கே வேலைக்கு யாரும் நின்று வர மாதிரி தெரியல வந்து. நாங்கள் அங்கே செய்கிற 15 மணி நேரத்தை இங்கே செஞ்சோம்னு சொன்னால் அதே அளவு சம்பளத்தை இங்கேயும் எடுக்கலாம், உழைக்கலாம். முயற்சி இருந்தாலும் எங்கேயும் உழைக்கலாம். முயற்சி இல்லாட்டி கஷ்டம்தான்.
இப்போ உங்களோட வியாபாரம் வந்து எப்படி இருக்கு?
இப்போ சாதாரணமாக இப்போ கொஞ்சம் கொஞ்சம் போய்கொண்டு இருக்குது வந்து. இப்போ தான் எங்களுக்கு அந்த கஸ்டமர்களை பிடிச்சு கொண்டு கடையில தொடர்பு கொண்டு ஆட்கள் வருகினம் வந்து. இப்போ வீடியோவில் பார்த்து, யூடியூப் வீடியோக்களை பார்த்து பார்த்து சில வந்து கொண்டு இருக்கணும் வந்து. ஸோ இன்னும் ஒரு இப்போ தான் நானும் வந்துடான். இன்னும் ஒரு வாரம் 2 வாரத்துக்குள்ள அதிகமான மக்கள் வருவினம் வந்து. மழை காலமாக எல்லாரும் வர முடியல, தண்ணிகள் வெள்ளங்கள்னு சொல்லி இப்போ எல்லா இடத்துல இருந்தும் பழங்களுக்கு அடுக்கி கொண்டு இருக்கணும் வந்து. ஸோ குறுகிய காலத்துல எங்கள் டைம் ஒரு குறிப்பிட்ட அளவு தொகை தான் இருக்குது வந்து. சராசரி ஒரு மரத்துக்கு 15, 20, 25 கிலோ அப்படி தான் இருக்குது. டப்புன்னு முடிஞ்சிடும், அதிகமாக முடிஞ்சிடும். பொங்கலுக்கு இடையில முடிஞ்சிடும் நான் எதிர்பார்க்கிறேன்.
உண்மையில் நீங்கள் வெளிநாட்டில் இருந்து கொண்டு இங்கே வந்து ஒரு முதலீடை செய்து எங்களுடைய நாட்டுக்கும் அது வருமானமாக அமையுது. உண்மையில் இவ்வாறான முயற்சிகளை எல்லோரும் முன்னெடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களுடைய முயற்சிக்கு எங்கள் ஊடகம் சார்பாக நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நன்றி, மிக்க நன்றி.